Beater எதுவுமே இல்லாமல் மிக்சியிலே ரொம்ப சூப்பரான டீ கேக் சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு முட்டை நான் எடுத்திருக்கேங்க. இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் ஒரு பிஞ்ச் உப்பும் முக்கால் கப் சர்க்கரை போடுறேங்க. சர்க்கரை பார்த்தீங்கன்னா பொடி பண்ண சர்க்கரையாக இருந்தால் ஒரு கப் எடுத்துக்கோங்க. நம்ம மிக்சியில் செய்கிறனால பொடி பண்ணணும்னு அவசியமே இல்லை. முக்கால் கப் எடுத்து இது நல்லா வந்து அடிக்கணுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை முழுமையாக நம்மளுக்கு வந்து கரையணும். அந்த அளவுக்கு இதை மிக்சியில் நல்லா போட்டு சுற்றி எடுத்துக்கலாம். நம்ம எடுக்கக்கூடிய மிக்சி ஜாரில் எந்த ஒரு ஈரப்பதமும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இது நல்லா அடிபட்டதுமே கால் கப் எண்ணெய் ஊற்றுறேங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், அரை டீஸ்பூன் ஸ்வீட் ஆரஞ்சு எசன்ஸ் நான் ஊற்றுறேங்க. உங்ககிட்ட அது இருந்தால் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா இதுக்கு பதிலாக வந்து பைனாப்பிள் எசன்ஸ் கூட ஊற்றிக்கலாம், நல்லா தான் இருக்கும். இது போட்டு நம்ம ஒரு டென் செகண்ட்ஸ் மட்டும் பல்ஸ் மோடில் அடிச்செடுத்தால் போதுமானதுங்க. இந்த மிக்சரை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது கூடவே ஒரு கப் மைதா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, இது கூட கால் கப் போல் பால் ஊற்றி இந்த மிக்சரை நல்லா ஒரு ஸ்மூத் பேட்டரை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பொறுமையாக தான் மிக்ஸ் பண்ணணும். அப்படியே நான் வந்து க்ரீஸ் பண்ணி வச்சிருக்க செவன் இன்ச் ஸ்கொயர் டின்ல இதை ஊற்றிக்கிறேங்க. இதுக்கு மேலே சும்மா கார்னிஷிங்காக கொஞ்சம் போல் டூட்டி ஃப்ரூட்டி எடுத்து நான் தூவி விட்டுக்கிறேங்க. ஒன் எயிட்டி டிகிரிக்கு பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண ஓடிஜியில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தால் சூப்பரான டீ கேக் வந்து ரெடி ஆயிருங்க. எனக்கு அன்றைக்கி ஒரு ஒன் கேஜியில் கேக் ஆர்டர் ஒன்று இருந்துச்சுங்க. அது கூடவே இந்த டீ கேக்கையும் வச்சு நான் பேக் பண்ணி எடுத்துட்டேன். டீ கேக் வந்து குழந்தைங்களுக்காக தான் ரெடி பண்ணது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பாத்திரத்துலையுமே பேக் பண்ணலாம். பாத்திரத்தில் பேக் பண்ணுறதா இருந்தால் பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு ப்ரீஹீட் பண்ணிவிட்டு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் போட்டு எடுங்க. அப்போ வந்து சூப்பராக வெந்துடும். பாருங்க, ரொம்ப சூப்பராக நம்மளோட டீ கேக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஓடிஜிலேருந்து எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம நல்லாவே கூல் டவுன் ஆக விடணும். அதுக்கப்புறம் தான் பீஸ் போடணுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லாவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கேக்கை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா Beater இல்லாமல் பண்ணலாம், பட் மெஷரிங் கப் இல்லாமல் பண்ண முடியாதுங்க. கம்பல்சரி மெஷரிங் கப் வேணும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.